ரிஷப ராசி என்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு பயணிக்கிறாரு. அதே மாதிரி கேது நாலாம் இடத்துல பயணிக்க போறாரு. அப்ப அந்த பத்தாம் இடத்துல ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வேலை ஏதாவது போறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அப்ப வேலை தேடக்கூடியவர்கள் கண்டிப்பா கரெக்டா பார்த்து வேலை தேடுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம வேலை இருக்கீங்க அப்படின்னா வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது. வேலையை விடாம வேலை தேடினா நல்லது. வேலையை விட்டுட்டு போய் வேலை தேடினாங்க அப்படின்னா அது கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் இது இன்க்ரிமெண்ட் எல்லாமே அதிகமான உழைப்பை கொடுத்தா மட்டும்தான் வருமே தவிர இல்லைன்னா வராது. அதனால அவங்க அதிக உழைப்புகளை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் வரும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும், நல்ல வருமானம் வரும். இந்த வருமானம் வருதேன்னு சொல்லி கடன் வாங்கிடக்கூடாது. கடன் வாங்கிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனையா அப்படியே கண்டினியூ ஆயிடும் தொழில்ல. அது மட்டும் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய பெரிய அரசு அரசியல் சார்ந்த பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பத்தாம் இடத்துல ராகு வருது மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய பெயர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்கும். நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறார். நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறதுனால ரிஷப ராசி என்பவர்கள் அம்மாவுடைய குண இதுல உடல் நலத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கணும், கேர் எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கு அப்படின்னா அவங்க ரெகுலரா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறதுனால வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை விற்கவோ வாங்கவோ முயற்சி பண்ணும்போது அதுல ஒரு நஷ்டம் வரும். அதை கேர்ஃபுல்லா இருந்து பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கேது நாலாம் இடத்துல போகும்போது கடன் வாங்கி வண்டி வாங்க வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்கி இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை எல்லாம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் இவங்க கரெக்டா பார்த்து தேவைக்கு தகுந்தாப்போல் கடன் வாங்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இல்லை அப்படின்னா அந்த வீடு வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கேது பகவான் நாலாம் இடத்துல இருந்து கொடுக்க போறாரு.